ரொம்ப நல்லா இருந்தது.
ம்.
உங்களுடைய அன்பு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்.
செலவை பத்தி இப்ப எனக்கு கவலையே இல்லை.
ம்.
உங்களுடைய அன்பான ட்ரீட்மெண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம். அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Implant சென்டர்ல பல் மருத்துவராக இருக்கேன். இன்னைக்கு நம்ம வந்து யூடியூப் நேயர் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம்மா.
வணக்கம். ம்.
மேடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இரண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம மருத்துவமனைக்கு செக்கப்காக வந்திருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு போட்டோ எக்ஸ்ரேலாம் எடுத்து பார்த்தப்போ அவங்க வாயில இருந்த அனைத்து பற்களுமே ரொம்ப பலவீனமா இருந்தது. பற்கள் நிறைய இல்லாம இருந்தது, பற்கள் ஆடிட்டு இருந்தது. நம்ம ஒரு three D C B C T x-ray இங்க உடனே நம்ம எடுத்து பார்த்தோம். எக்ஸ்ரே பார்க்கும்பொழுதும் அனைத்து பற்களை சுத்தியுமே எலும்புகள் வந்து ரொம்ப பலவீனமா இருந்தது. இம்ப்ளான்ட் பண்றதுக்கு தேவையான அளவுக்கு எலும்புமே இல்லாம இருந்தது. மேடம் வந்து அத்தனை வருஷமா வந்து சிகிச்சை எடுத்துக்காம இருந்தது காரணம் வந்து என்ன அப்படின்னு கேட்டப்போ அதுல இருந்த ஒரு பயம் தான் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு மேல்கழுத்து அடையில எலும்பு குறைவா இருந்தாலுமே இம்ப்ளான்ட் பண்ற நவீன தொழில்நுட்ப முறையை பயன்படுத்தி இம்ப்ளான்ட் பொருத்தி பிக்சடா பற்கள் கொடுத்துருக்கோம். அவங்க முன்னாடி ரொம்ப பயந்துட்டே இருந்தாங்க. இப்போ அவங்களோட சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். சொல்லுங்க.
ம். வணக்கம். நான் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து மேமை தான் ச மீட் பண்ணேன்.
ம்.
அவங்க சொன்னாங்க, ரொம்ப தாடை இந்த ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்துட்டு தாடை எலும்பெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்குது, அம்மாவுக்கு இந்த டைட்டானியம் பார் வச்சு தான் இது பண்ணணும் அப்படின்னாங்க.
ம்.
நான் அதெல்லாம் கேட்டுட்டு வெளியே போயிட்டு வேண்டவே வேண்டாம் பாப்பா அப்படின்னு.
ம்.
ஏன்னா நான் வந்து ஒரு டீச்சர் தான், கிளாஸில் வந்து ரொம்ப அன்பாக இருப்பேன், யாரையும் அடிக்க மாட்டேன்.
ம். ம்.
அதனாலே ஊர்லேயே எனக்கு ஒரு நல்ல பேர்.
ம்.
நானே சொல்லக்கூடாது, அது ஊர்லேயே சொல்லுவாங்க எல்லாரும்.
ம். ம்.
ஆனால் எல்லாருமே போனோடனே டீச்சர் என்ன அப்படின்னாங்க.
ஆ.
இல்லை, எல்லா பல்லையுமே நான் இம்ப்ளான்ட் பண்ணியிருக்கேன்.
ஆ.
நீங்களா எப்படி போய் நீங்கள் ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி நுழைஞ்சிங்கன்னாங்க.
ஆ.
ரொம்ப பயப்படுவேன் நான். அங்கே டேய் பல்லி வருதுடா அப்படின்னா நான் சேர்ல நிற்பேன், அவங்க விரட்டிட்டு இருப்பாங்க.
<laughs> ம்.
அந்த மாதிரி ஒரு பயம் எனக்கு, ரொம்ப மன பயம்.
ம்.
ஆனால் உங்களை சந்திச்சுட்டு போய் யூடியூப் பார்த்துட்டே இருந்தேன்.
ம்.
பெயின்லெஸ் அப்படின்னு சொன்னாங்களா ஃபஸ்ட்டு, அது அதை விட கொஞ்சம் ரூபாய்க்கு, ஏன்னா ஒரு ஏர்னிங் தான், ரூபாய்க்கு கொஞ்சம் இது பண்ணேன்.
ம். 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 ம்.
இருந்தாலுமே உங்களுடைய அன்பான ஒத்துழைப்பு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்.
நான் யூடியூப் பார்க்குற நேரமெல்லாம் உங்களை பார்ப்பேன்.
ம். ம்.
உங்கள் ஃபேஸே ஒரு அமைதியாக இருக்கும்.
அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்.
அப்புறம் இங்க வந்து இம்ப்ளான்ட் செய்யும்போது வலியே இல்லை. ஆனா எனக்கு ஒரு மன பயத்துல தான் வந்து கடைசியில ஒரு ஒரு ஸ்டேஜ்ல அழுதுட்டேன்.
ம். ஆ.
அழுதோடனே டாக்டர் என்னம்மா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை சார், என்னுடைய லைஃப்பை நினைச்சு நான் அழுகிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் நான் அப்படின்னு சொன்னேன்.
ஆ. ஆ. ஆஹஹ.
அவர் தட்டி கொடுத்தாங்க.
ம்.
அது ஒரு ஆறுதல்.
ம்.
அப்புறம் வெளியே வந்தோடனே எல்லாமே நல்லா கவனிச்சிட்டாங்க.
ம். ம்.
லேப்லேயும் சரி இங்கேயும் சரி ரொம்ப நல்லா கவனிச்சிட்டீங்க.
ம்.
ரொம்ப அதாவது இது பெயின்லெஸ் தான், இது பயமே வேண்டாம், எந்த பயமும் வேண்டாம்.
ம்ஹ்ஹ்ம். ம். ம்ஹ்ஹ்ம்.
மாத்திரை நான் மறுநாள் மறுநாளே போய் வேலையெல்லாம் பார்த்துட்டேன் பாப்பா வீட்டில்.
ஓ! ம்.
ஆமாம், எனக்கு வேலை பார்க்காம இருக்கவும் முடியாது.
ம்.
எனக்கு எப்படா ஸ்கூல் போவோம் அப்படிங்கிற ஒரு இது.
<laughs> ஆஹா.
ஏன்னா இங்கே வந்த ரீசனே வந்து ஃபைவ் டேஸ்க்குள்ளே நீங்கள் இந்த இதில் இம்ப்ளான்ட் பண்ணி அனுப்புறேன்னு சொன்னீங்களா, அதுக்காக தான் முக்கியமாக நான் இங்கே வந்ததே.
ம்ஹ்ம். ம். ம். ம்.
இப்போ நான் வேலைக்கும் போயிட்டேன் உடனே.
ம்.
ஆமாம், மண்டே மார்னிங் போய் இறங்கினேன், உடனே வேலைக்கும் போயிட்டேன்.
ம். ஆ.
எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன்.
ஆஹா.
ம்.
உங்க கிளாஸ் பசங்கலாம் என்ன சொன்னாங்க? உங்களுக்கு பல்லு தெரியல.
கிளாஸ் பசங்களுக்கு அவ்வளவா டிஃப்ரென்ஸ் தெரில.
ஆ.
மற்றபடி சத்துணவு அவங்க வேலை பார்க்குறோம், அழகா இருக்குது டீச்சர், ரொம்ப அழகா இருக்குது அப்படின்னாங்க.
ம். ம். ம்ஹ்ஹ்ம்.
நான் வந்து கொஞ்சம் நல்லா டீச் பண்ணுவேன். இந்த இப்போ மெத்தட்ஸ்லாம் மாறிடுச்சு, அதுக்கு வந்து ட்ரைனிங்லாம் கொடுக்கறதுக்கு என்னை கூப்பிடுவாங்க.
ம். ஆஹா. ம். ம்.
இருந்தாலுமே எனக்கு ஆசை தான் போகணும்னு. இந்த பல் வச்சுட்டு தான் என்னால் மற்றவங்கள்ட்ட சகஜமாக பேசுறது வைக்கிறது என்னால் முடியாமல் இருந்தது.
ம். ஆஹா. ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ கூட ஒரு டீச்சர், இனிமே தான் அழகாக ஆயிட்டீங்களே, இனிமேல் எல்லா ட்ரையும் நீங்கள் தான் வரணும் அப்படின்னாங்க.
ம். <laughs> ஓகே.
சரி வந்துடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்ப்பா.
ஓகே.
ரொம்ப நல்லா இருந்தது.
ம்.
உங்களுடைய அன்பு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்ஹ்ம்.
செலவை பற்றி இப்போ எனக்கு கவலையே இல்லை. உங்களுடைய அன்பான ட்ரீட்மெண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம். ம்ஹ்ம். ஓகே.
ம்.
இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி நீங்க சில பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்
பல்ல பிரச்சனை. இப்போ வந்து நல்ல ஒரு அழகான ஸ்மைலு.
ஆமாம்.
ஆக்சுவலா எனக்கு கொஞ்சம் யங்கா இருக்கீங்க. <laughs> உங்க ஃபோட்டோ பார்க்கும்போது தெரிஞ்சது.
<laughs> ம்.
உங்க ஃபோட்டோஸ்லாம் நான் பார்த்தேன்.
ஆமாம்.
இப்போ வந்து உங்களுக்கு என்ன வித்தியாசம் நீங்க போற இடத்துல நீங்க ஃபீல் பண்றீங்க? இல்ல உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் எப்படி இருக்கு முன்ன இருந்தத விட?
ஏன் அதான் நான் சொல்றேன்ல, முந்திலாம் ரொம்ப பேசுறதுக்கே ஒரு ஷை மாதிரி இருப்பேன்.
ம். ம்.
சிரிச்சா அந்த சூத்தப்பல் தெரிஞ்சிருமோ அப்படிங்கிற அப்படி எப்படி எப்படியோ சிரிப்பேன் நான்.
ம். ஆஹா.
பேசுறதுக்கும் ரொம்ப தயக்கமா இருக்கும். இப்ப அது இல்லை. இல்ல பேரண்ட்ஸ் எல்லாம் பார்க்கத்தான் செய்யறாங்க, ஆனா கேட்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
முந்தியே அழகா இருக்கீங்க அப்படி இப்படிம்பாங்க. இப்ப பல் வச்சுன்னு ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா பாக்குறாங்க, ஆனா அவங்க கேட்கல.
<laughs> பாக்குறாங்க.
ஆனா ரெண்டு மூணு பேர்ட்ட நான் சொல்லிட்டேன், ஆஹ் ஆமா அழகா இருக்கு அப்படின்னாங்க.
சொல்லிருக்கீங்க. ஆஹா. ஓகே.
இனிமே நான் வந்து என்கிட்டயே ரெண்டு மூணு டீச்சர்ஸ் கேட்டாங்க, இம்மா எனக்கும் இந்த இந்த கேவிட்டிஸ் இருக்கு, என்ன செய்ய, எடுத்துரு, நீங்க போய் அங்கேயே பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம். ம். ம்ஹ்ம். ம்.
என்னால் முடிந்த அளவு யார் கேட்டாலும் நான் இங்கேயே அனுப்புறதுக்கு ட்ரை பண்ண.
ஆ. ஓகே. ஓகே.
ம் ம்.
வீட்ல உங்களோட பொண்ணுங்க, அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க? உங்களோட இந்த புது ஸ்மைல்
அண்ட் அழகா இருக்குன்னாங்க, ரொம்ப அழகா இருக்குமா அப்படின்னாங்க.
ம்ஹ்ம். ம்.
என் பேத்தி கூட, ஏன் மீனு பல்லு வச்சுட்டு வந்துட்டியா, ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னுச்சு.
நீங்க ஆ. ஆ. ஓ!
நாலு வயசு தான் மீனு தான் சொல்லுவோம்.
உங்க பேர் சொல்லி தான் கூப்பிடுறாங்க. ஆமா. <laughs> ஓகே.
நாலு வயசு தான் ஆகுது.
ம். ம். ம்ஹ்ம்.
ரொம்ப டேலண்ட் இந்த மூத்த பொண்ணோட.
ஆஹா.
இவளும் என் பொண்ணு தான்டா, இப்ப செகண்ட் வந்திருக்கா.
ஆஹா.
ஆமா, அவளையும் ஏம்மா நீ பார்த்துட்டே இல்லை, இவ்வளோ பயப்படையே பார்த்துட்ட, அப்ப நானும் வரேன் அப்படின்ட்டு வந்திருக்கா.
ஆமா. ம். ம். வந்திருக்காங்க.
ஆமா, கன்சல்ட் பண்றதுக்கு வந்திருக்காடா.
ஓகே. ம்ஹ்ம்.
ம்.
ஓகேப்பா.
ம்.
நீங்க உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து நம்மளோட லேப்லயே தான் வந்து பண்ணியிருந்தோம்.
ஆமா.
நிறைய நாட்கள் வந்து நீங்க நம்மளோட லேப்ல தான் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க.
ம். ஆமா, ஆமா.
லேப் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு?
லேப்ல நேரம் ஆனாலுமாடா அது அந்த நேரம் போறதே நமக்கு தெரியல.
ம்.
கூப்பிடுவாங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க அப்படிம்பாங்களா, அதனால ரொம்ப அங்கேயும் ரொம்ப கைண்டு.
ம். ம்ஹ்ம். ம். ம்ஹ்ஹ்ம்.
அது அவங்க பேர் என்னன்னு தெரியல, ஆர்த்தி மேம் எல்லாருமே நல்லா கைண்டா இருந்தாங்க.
ம். ம்ஹ்ம். ம். ஓகே.
அவங்கள மட்டும் சொல்லக்கூடாது, எல்லாருமே எனக்கு அடுத்தடுத்து பார்க்கும்போது வேற வேற மாறிட்டே இருந்தாங்களா, எல்லாருமே ரொம்ப கைண்டா ட்ரீட் பண்றாங்கப்பா.
ம்ஹ்ம்.
அன்பு தான் முக்கியம் இந்த உலகத்துல, அன்பு தான், பணம்லாம் எதுவுமே கிடையாதுப்பா.
ம். ம்.
நான் அதை நினைச்சுதான் இன்னும் ஒரு வீடு கூட வாங்கல நான்.
ம்.
ஆஸ் எ டீச்சர் நான் அப்படியே இருக்கேன், ரொம்ப சிம்பிளா தான் இருப்பேன்.
ம்ஹ்ம். ஓகே.
ஆமா, இந்த அன்பு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
ஓகே.
ம்.
நெறைய பேர் வந்து ஒரு பயத்தினால இம்ப்ளான்ட் பண்ணா எதுவும் பிரச்சனை ஆயிடுமோ, வலி இருக்குமோ, இல்ல வந்து ஆ மொத்த பல்லையும் எடுத்துட்டு பண்ணும்போது புதுசா குடுக்குற அந்த செயற்கை பல்லு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பயமா பயத்திலேயே ட்ரீட்மெண்ட் பண்ணாம இருக்காங்க.
ம். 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 ஆ அந்த ஆமா, ஆமா.
அவங்களுக்கு நீங்க என்ன சொல்வீங்க?
பயமே கிடையாது. அதான் நான் சொல்றேன், நான் இவ்ளோ பயப்படுறவளே இங்க வந்து உட்காந்து டீச்சர்ஸே கேக்குறாங்க, நீங்க எப்படி போனீங்க, என் என்ன பண்ணீங்க அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
வலியே இல்லை டீச்சர், பெயினே கிடையாது. நான் போய் படுத்தேன், ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு.
ம்.
ஆனா ஆஹ் அவங்க ஐஸ்கிரீம் கொடுத்தோன்னே இன்னொரு கப்பு கிடைக்கும்,
ம்ஹ்ஹ்ம். <laughs>
இன்னொரு கப் கிடைக்குமான்னு நினைச்சிட்டே இருந்தேன். இன்னொரு கப் அந்த பாப்பா வந்து ஊட்டி விட்டாங்க.
குடுத்தாங்க.
ரொம்ப கைண்டா பண்ணாங்க டீச்சர் அப்படின்னு.
ம்.
அப்படியா அழகா இருக்கு அப்படின்னு சொன்னாங்கப்பா.
ம்.
ஒரு பெயினும் இல்லை, பயமே வேண்டாம். ஆ.
ம். ஓகே. உங்களோட அழகான மனசுக்கு பற்களும் வந்து நல்லா அழகா வந்திருக்கு.
<laughs> சரிப்பா, ரொம்ப நன்றிப்பா.
ரொம்ப நன்றி உங்களோட இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணதுக்கு.
ஆ ரொம்ப நன்றி.
Thank you. Thank you.
Ah thank you.